வாசிங்க செப்பனியா 3வது அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தை வாசியுங்கள். தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்மின் அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வாக்கியத்துடைய இன்னைக்குள்ள சாராம்சம் என்னன்னு சொன்னா, இந்த மாதம் முடிவில் கர்த்தர் நம்முடைய நாமத்தினால களி கூற போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய நாமத்தின் நிமித்தமும் என்னுடைய நாமத்தின் நிமித்தமும் கர்த்தர் பாடி மகிழ போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் அவருடைய நாமத்தினால களி கொண்ட நாட்கள் உண்டு, நாம் அவருடைய நாமத்தினால மகிழ்ந்த நாட்கள் உண்டு, குமாரன் பிதாவுடைய நாமத்தினால மகிழ்ந்த நாட்கள் உண்டு. அல்லேலூயா. ஆனா கர்த்தர் நம்முடைய நாமத்தினால் அவர் மகிழ போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி மகிழ பண்ண போகிறார்? அல்லேலூயா. இவைகளை குறித்து பார்க்கும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம், வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. முதலாவது அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆமென் வேண்டியதான காரியத்தை, வேண்டியதான ஆமென் தடைகளையும் வேண்டியதான குறுகலின் பாதைகளையும் அவர் கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது ஸ்தோத்திரம், ரெண்டாவது ஆமென் அந்த பிள்ளைகளை அவர் தப்புவிக்கிறார். மூன்றாவது அவருடைய நாமத்திலும் தம் களி கூறுகிறார். அல்லேலூயா.